வணக்கம் மக்களே, welcome back to our channel INFO366. இப்போ உலகமே வந்து ஒரு வர்த்தக போர், trade வாருக்கு வந்து ரெடியாக இருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் donald trump reciprocal tariff announcement தான். அதாவது பரஸ்பர வரி விதிப்பு. அவர் சொன்ன அந்த அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்றது உலக நாடுகளில் பல பேர்கிட்ட வந்து பல சர்ச்சைகளை வந்து உருவாக்கியிருக்கு. அது ஒரு வர்த்தக போரை தான் உருவாக்க போகுது அப்படின்ற மாதிரி பல பேரோட கருத்தாவுமே இருக்கு. இந்த ரெசிப்ரோக்கல் டேரிஃப்னா என்ன, பரஸ்பர வரி விதிப்பு அப்படின்றது என்ன, இதனால இந்தியாவுக்கு என்ன மாதிரி பாதிப்புகள்லாம் ஏற்பட போகுது அப்படின்றத தான் இந்த வீடியோல டீட்டெயில்டாக பார்க்க போறோம். இது INFO366. இந்த பரஸ்பர வரி விதிப்பு அப்படின்னு, அதாவது ரெசிப்ரோக்கல் டேரிஃப்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சுங்க வரினா என்னன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியணும். அதாவது ஒரு நாடு வேறொரு நாடு கிட்ட இருந்து பொருள்களை வாங்கி இறக்குமதி பண்றதுக்கான வரிகளை தான் சுங்க வரி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி இருக்கக்கூடிய சுங்கவரி அப்படின்றது அமெரிக்காவுக்கு வரும் பொருட்களை இறக்குமதி செய்யறதுக்கான வரிகளை வந்து ரொம்பவே கம்மியாக தான் இருக்கு. ஆனா இதுவே அமெரிக்காவுக்கு வந்து மற்ற நாடுகள் போடக்கூடிய வரி அப்படின்றது ரொம்பவே கடுமையா ரொம்ப அதிகமா இருக்கு. அப்படின்றனால அமெரிக்காவோட பொருளாதாரம் அப்படின்றது ரொம்பவே பாதிக்கப்பட்டுட்டு இருக்கு. இந்த ஒரு நிலைமை மாறணும். நீங்க எங்களுக்கு எவ்வளோ வரி விதிக்கிறீங்களோ அதே வரி விதிப்பை நாங்களும் உங்களுக்கு திருப்பி தருவோம் அப்படின்ற மாதிரி தான் donald trump அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அதிபரானதும் பிப்ரவரி மாசமே வந்து கனடா, மெக்சிகோ, சைனா இந்த மாதிரி நாடுகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா வரி விதிப்பு அப்படின்றத நாங்கள் ஏற்ற போறோம் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருந்தாரு. அப்படி அவர் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாலுமே கொஞ்ச நாள்லேயே வந்து இது எல்லா நாடுகளுக்குமே பொருந்தும் இந்த வரி அதிகரிப்பு அப்படின்ற மாதிரி அவர் வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டு நேற்று தான் வந்து பார்த்தீங்கன்னா அவர் இந்த reciprocal tariff அப்படின்னு சொல்லக்கூடிய பரஸ்பர வரி விதிப்பை பற்றி அனௌன்ஸ் பண்ணியிருந்தாரு. ஒரு போர்டை வச்சு எந்தெந்த நாடுகள் அமெரிக்காவுக்கு எவ்வளோ வந்து வரி விதிச்சிருக்காங்க, இப்போ அமெரிக்கா வந்து அந்த நாடுகளுக்கு எவ்வளோ வரி விதிக்க போறாங்க அப்படின்ற மாதிரிலாம் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாரு. இதில் அவர் எக்ஸ்பிளைன் பண்ணும் போது இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே கடுமையா இருக்கு. நான் வந்து போன மாசம் பிரதமர் மோடி அவர்களை சந்திச்சிருந்தேன். அவர் எனக்கு ரொம்பவே ஒரு நல்ல நண்பராக தான் இருக்காரு. ஆனா அப்பவே அவர்கிட்ட சொல்லியிருந்தேன், நீங்க இந்த வரி விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே கடுமையா இருக்கீங்க, நீங்க எங்களுக்கு எவ்வளவு வரி விதிப்பு வச்சிருக்கீங்களோ அதே தான் நாங்களும் வந்து உங்க மேல வைக்க போறோம் அப்படின்ற மாதிரியும் இப்படி ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை பண்ணிட்டு donald trump அவர்கள் வந்து என்ன சொல்றாருன்னா, இது அமெரிக்காவோட வருங்காலம் மீட்டெடுக்கப்பட்ட நாள் அப்படின்னும், இதுக்கப்புறம் வந்து அமெரிக்கா மறுபடியும் ஒரு செழிப்பான நாடா மாறும் அப்படின்னு ரொம்பவே வந்து ரொம்ப கர்வமா வந்து பேசியிருந்தாரு அப்படின்னு சொல்லலாம். இதுல என்ன முக்கியமான விஷயம், இதனால இந்தியாவுக்கு என்ன பாதிப்பு இருக்க போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்தியா வந்து அமெரிக்காவுக்கு 52% வந்து பாத்தீங்கன்னா சுங்க வரியை விதிச்சிட்டு இருக்காங்க, அந்த இறக்குமதி வரி அப்படின்றது. ஆனா அமெரிக்கா வந்து பாத்தீங்கன்னா கம்பேர் பண்ணும் போது 3.3% தான் வந்து அவங்களோட வரியா இருந்தது. இப்ப அதுக்கு வந்து அமெரிக்கா வந்து 26% வரியை வந்து இந்தியா மேல கொடுக்க இருக்காங்க. இது ரொம்பவே கம்மி தான். நாங்க வந்து பாத்தீங்கன்னா நட்பு நாடு அப்படின்ற மாதிரிலாம் பார்க்காம நீங்க என்ன கொடுக்குறீங்களோ அதே தான் நாங்க திருப்பி கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரிலாம் donald trump வந்து பேசியிருந்தாரு.
இப்படி வந்து donald trump announce பண்ண உடனே வந்து நம்ம இந்தியன் ட்ரேட் மார்க்கெட், ஷேர் மார்க்கெட்ல வந்து பல மடங்கு வந்து பார்த்தீங்கன்னா வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படின்னும் 30,000 கோடி வந்து பார்த்தீங்கன்னா லாஸ் ஆகிறதுக்குமே வந்து வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா நம்ம இந்தியாவில இருந்து வந்து பார்த்தீங்கன்னா அங்கே நிறைய அக்ரிகல்ச்சரல் ப்ராடக்ட்ஸ் வந்து இறக்குமதி பண்ணிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும் போது அந்த ப்ராடக்ட்டுகளோட விலைகளில் வந்து நிறைய மாற்றங்கள் ஏற்படலாம். அதனால இந்தியன் எக்கனாமியில் ஒரு சின்ன வீழ்ச்சி ஏற்படும் அப்படின்ற மாதிரியும் வந்து நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவில் இந்த ஒரு ரெசிப்ரோக்கல் டேரிஃபை பற்றி மற்ற நாடுகளுமே வந்து இது ரொம்பவே வந்து மோசமான ஒரு விஷயம், தவறான ஒரு விஷயம். கனடாவோட பிரதமர்லாம் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, trump அவர்கள் நீங்க என்ன கொடுக்குறீங்களோ அதை நாங்கள் திருப்பி கொடுப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரோ அதே மாதிரி தான் கனடா பிரதமரும் வந்து பார்த்தீங்கன்னா அவருமே நீங்க எங்களுக்கு வரி போட்டீங்களா, நாங்களுமே உங்களுக்கு வரி போடுவோம் அப்படின்ற மாதிரிலாம் ரொம்ப கடுமையா பேசியிருந்தாங்க. அமெரிக்கா இந்த மாதிரி ஒரு ரெசிப்ரோக்கல் டேரிஃப் அப்படின்ற ஒரு விஷயம் பண்ணனால இப்ப பல நாடுகள்ல எக்கனாமிக் கண்டிஷன் அப்படின்றதுல நிறைய மாற்றங்கள் ஏற்படும். இதனால ஒரு வர்த்தக போர் தான் உருவாக போகுது அப்படின்றது பல நாடுகளோட கருத்தா இருக்கு. இதுல ஏதாவது மாற்றங்கள் ஏற்படுமா? donald trump வந்து பாத்தீங்கன்னா அவங்க நாடு மேல எல்லாருமே கடுமையான வரிகள் போடுறாங்க அப்படின்னு சொல்லி அவர் இப்ப எல்லா நாடுகள் மேலேயுமே வந்து வரி விதிப்பு அப்படின்றது ஒண்ணு பண்ணியிருக்காரு. இது எந்த அளவுக்கு வந்து ஒரு கலவரமா மாறப்போகுது, வர்த்தக போர் உண்மையிலே உருவாக போதா இல்லையா அப்படின்றதெல்லாம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நீங்க இந்த ஒரு விஷயத்தை பத்தி கண்டிப்பா தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் இந்த ஒரு வீடியோ மூலியமா. நான் உங்களை அடுத்த வீடியோல வந்து மீட் பண்றேன். Until then is bye from Divya.